வயசானவர், நான் அதிகம் நான் அவர் கொடுத்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவர் என்னை பேச வைக்கிறாரு. அதற்கு முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும். எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு டுமில் விடுவார். அவர் டுமில் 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 நாராயணசாமி. அவர் எதையும் வந்து அவர் ஆதாரத்தோட ஆதாரத்தோட சொல்லணும். உங்களுடைய ஆட்சி அவங்க முதலமைச்சராக இருந்த நேரத்தில் டெல்லியிலேருந்து வருவார். திடீர்னு வந்து என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை கொடுப்பாரு, இங்கே விடுதலை புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போடுவார். அவருக்கு அவருக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு இன்கம் டேக்ஸ் இருக்குது.
சார், தேர்தல் துறையில வந்து தேர்தல் துறையில வந்து தவறான சொத்து மதிப்பு போட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஆயிரம் கோடி அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கிறதா வந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டுறாரு.
சொத்து மதிப்பை முழுசா நீங்க.
அதாவது எதையும் வந்து அவர் ஆதாரத்தோட ஆதாரத்தோட சொல்லணும். முன்னாள் முதலமைச்சர் வந்து அவருக்கு அவர் வயசானவர், நான் அதிகம் நான் அவர் கொடுத்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவர் என்னை பேச வைக்கிறாரு. அதற்கு முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும். அவர் எதையும் வந்து சொல்லும்போது ஆதாரம் சொல்லணும். ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா அவருடைய அவருடைய மனப்பக்குவத்தை, அவருடைய கடந்த காலத்தை நான் ஒரு ஒரு சில விஷயத்தை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். பொதுமக்களுக்கும் உங்களுக்குமே நினைவுபடுத்த விரும்புகிறேன். வைத்திலிங்கம் அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவரே அவங்களுடைய ஆட்சி அவங்க முதலமைச்சராக இருந்த நேரத்தில் டெல்லியிலேருந்து வருவார். திடீர்னு வந்து என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை கொடுப்பார், இங்கே விடுதலை புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போடுவார். அப்படி சொன்னவர் தான் அவர். ஏதோ ஆதாரத்தோட சொல்லியிருக்காருன்னா ஆதாரத்தோட சொல்கிறது கிடையாது. எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு டுமில் விடுவார். அவர் டுமில் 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 நாராயணசாமி. அவர் டுமில் நாராயணசாமி வருவார். எதையும் ஒரு ஆதாரம் இல்லாமல் எதையாவது ஒரு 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 கருத்துக்களை மக்கள் மத்தியில் பொய்யான ஒரு கருத்துக்களை சொல்லிவிட்டு அவர் மனு போடுவார். அதுக்கு ஆதாரம் தான். நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் அதை நீதிமன்றத்தில் சந்திக்க தயார். நான் வந்து முறையாக இன்கம் டேக்ஸ் கட்டி முறையாக இன்கம் டேக்ஸ் கட்டி முறையாக வந்து தேர்தல் கமிஷனில் என்னுடைய சொத்து மதிப்பை கொடுத்து நான் வந்து முறையாக இது பண்ணியிருக்கேன், தாக்கல் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இது இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நீதிமன்றத்தில் அதை சந்திக்க நான் தயார்.
ஆதாரம் இல்லைனாக்கா நீங்க அவதூறு வழக்கு போடலாம்ல, நான் அதை சந்திக்க தயாரா இருக்கேன்.
யார் ஏங்க அவருடைய ஆதாரத்தை அவர் எடுத்தார் சொல்லுங்கள், அவர் அவர் நிரூபிக்க சொல்லுங்கள் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்ல, உங்களை பத்தி தப்பா சொல்றாரு, நீங்க அவதூறு.
நான் அவருக்கு அவருக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு இன்கம் டேக்ஸ் இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. அவங்ககிட்ட நான் தாக்கல் பண்ண வேண்டிய என்னென்ன தாக்கல் பண்ண ஆவணங்களை தாக்கல் பண்ணுமோ அந்த ஆவணங்களை தாக்கல் பண்ணிட்டேன். அதுக்கு நான் தாக்கல் பண்ணலன்னு அவர் இருந்தால் அவர் ஆதாரத்தை அவர் கொடுக்க சொல்லுங்கள்.